ஒரு பக்கம் அருணாச்சலம் வந்துட்டு இப்போ பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே பண்ணி வச்சிருக்காரு. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கும் அதே மாதிரி நம்ம நந்தினி ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றதுக்காக சரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பர்ஃபெக்டா போயிட்டு இருக்கு, இனிமே பிரச்சனையே கிடையாது, சூர்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிட்டாரு அப்படின்றதுனால அருணாச்சலம் ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில இந்த சுந்தரவல்லி இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவரு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதை பிளான் பண்ணி தான் பண்றாங்களா இல்ல ஏதாச்சும் தான் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஃபீலிங்ல இருந்துட்டு இருக்காரு. சரி அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அருணாச்சல் வந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு கல்யாணம், அதே டேட்ல வந்து போயினா இந்த மாதிரி தான் நீங்க ஆஃபீஸ் போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கண்டிப்பா வந்து போயினா யாரா இருந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம அதாவது அருணாச்சலம் வந்துட்டு நேராக வந்து அவங்க பொண்ணுங்க கிட்ட போய் பேசுறாங்க. இந்த மாதிரி தான் விஷயம், எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, ஏதாச்சும் வந்து இப்போ என்ன பிளான் பண்ணணும் அப்படி இப்படின்ற மாதிரி. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நந்தினிக்கும் அதே மாதிரி சூர்யா ரெண்டு பேருக்குமே வந்து இப்போ என்ன ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா வந்து இப்போ என்ன சுந்தரவல்லி இருந்துட்டு எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருப்பாங்க அதை தடுத்து நிறுத்துறதுக்காக. ஏன்னா அந்த ஒரு விஷயம் இல்லாததுனால தான் சீக்கிரமா என்னைக்கா இருந்தாலும் நந்தினியா விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்போ என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்க அதாவது நந்தினி வந்து இப்போ என்ன ஒரு பக்கம் இந்த விஷயத்துக்கு எதுக்குமே ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இப்போ ஏதாச்சும் பிளான் பண்ணி இது எல்லாத்தையுமே மாத்தி ஆகணும். ஒரு பக்கம் இப்போ இந்த கல்யாண ஏற்பாடுகள்லாம் சூப்பராகவே நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த ஒரு கல்யாண ஏற்பாடுகள் அதாவது இங்க வந்து இப்போ என்ன ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுட்டா எல்லாமே முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்காக தான் வந்து இப்போ என்ன இப்போ சூர்யாவோட அக்கா தங்கச்சி இவங்க எல்லாருமே வந்து இப்போ என்ன இப்போ வந்து வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களும் வந்து இப்போ இதை எப்படியாச்சும் வந்து நம்ம பிளான் பண்ணி மாத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததான் வந்து இப்போ என்ன ஒரு சின்ன பிளானை வந்து இப்போ என்ன பண்ண போறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த சுந்தரவல்லியை சமாளிக்கிறதுக்கு திறமை வந்து போயினா அவங்க பொண்ணுங்களுக்கு தான் இருக்கு. அவங்க தான் வந்து போயினா என்ன பண்ணியாச்சும் வந்து போயினா ஈஸியா சமாளிச்சிருவாங்க. அதனால அவங்க கிட்ட வந்து போயினா இப்போ அவங்க அப்பா விட்டு இருக்காரு. இப்போ அவங்க இருந்துகிட்டு நேரா போயிட்டு அவங்க அம்மா கிட்ட எதுக்காக அப்பா வந்து போயினா மீட்டிங் போகணும்னு வந்து நீங்க சொல்றீங்க, நீங்களே வந்து போயிட்டு வரலாம்ல அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஏமா எனக்கு வேலை இருக்கு, அவர் வந்து போயினா பிசினஸ் மீட்டிங்லாம் பாத்துக்கிறாருல, அப்புறம் எதுக்காக நான் போகணும் நான் போகணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் ஒரு சரியான பிளானை பண்றாங்க. ஏன்னா அவங்க அப்பாவை வந்து வேற எங்கேயும் வெளியே கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம அவங்க திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ கடைசியில இவங்களை சம்மதிக்க வச்சுறாங்க. அதுவும் எந்த டைம்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசி நிமிஷத்துல கடைசி நொடியில இப்போ நேரா வந்து இப்போ இவங்களை கூட்டிட்டு போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல நிறுத்த ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவங்கள ரெண்டு பேரையும் வந்து இப்போ ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா சுந்தரவல்லிக்கு இது எதுவுமே தெரியாதா அப்படின்னு கேட்டா வந்து இப்போ கண்டிப்பா கடைசி நேரத்துல தெரிய வரும். அந்த ஒரு நேரத்துல அவங்க என்ன வேணாலும் பண்றதுக்கு காத்திருப்பாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க ஏதாச்சும் பிளான் பண்ணி நம்ம நந்தினிக்கும் சூர்யாவுக்கும் இந்த ரெஜிஸ்டர் மேரேஜை பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.